அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்குங்க, இந்த உய்குர் முஜாஹிதீன் அப்படின்னு ஒரு குரூப்ஸ். இந்த குரூப் வந்து குறிப்பாக இப்போ சிரியாவில் பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது இல்லையா? இந்த மாற்றத்துக்கு மிக பங்கு முக்கிய பங்காற்றணுங்க இந்த குரூப். இந்த போராளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய அடுத்த பயணம் நேராக செலோ எங்கே சீனாவில் இருக்கக்கூடிய உய்கூர் முஸ்லீம்களை நாங்கள் முழுமையாக விடுதலை கொடுக்கறதா எங்களோட அடுத்த நோக்கம். அங்கேயே நாங்கள் தனி நாடுக்கான கோரிக்கைகளை வெற்றி பெறுவோம், செல்லுங்கள் எங்களது படைகளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்கிற அறிவிப்பு ஒரு மூணு நாளைக்கு முன்பு நடந்தது. இந்த ஒரு சந்திப்பையும் குறிப்பாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் எர்டோகன் அவரோட சந்திப்பையும் கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கணக்கு எப்படி இருக்குன்றதான் இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான சாராம்சமாக பார்க்க போகிறது. அதை தாண்டி ரஷ்யாவோட நிலைப்பாடு, உக்ரைனில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலவரங்கள் என்ன, அப்புறம் சிரியா சிரியா இஸ்ரேலுடைய நிலவரங்கள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். நிறைய சர்ப்ரைஸோடு இன்றைக்கி வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து நம்ம ஜியோ பாலிடிக்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நம்ம வேறு ஒருத்தர் ஒரு சில பதிவுகளை போட்டிருந்தாங்கன்னா கூட அவர்களுக்கு நம்ம விளக்கம் கொடுக்குற அளவுக்கு இருக்கும் இல்லையா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்லிடுறேன். இந்த ஒரு பதிவை பாருங்கள். இந்த ஒரு பதிவு இன்றைக்கி பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. இந்தியா இந்தியாவை விருப்ப பட்டியலிருந்து நீக்கிய சுவிட்சர்லாந்து, வர்த்தகத்திற்கு மிகவும் சாதகமான நாடு என்ற விருப்ப பட்டியலிருந்து இந்தியாவின் பெயரை நீக்கியது சுவிட்சர்லாந்து அப்படின்னு போட்டு இப்போ ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி பெரிய விமர்சனம் முன்வைத்தாங்க. நம்ம அந்த விமர்சனம், அரசியல் இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்ம ஜியோ பாலிடிக்ஸ் அடிப்படையில் என்ன நம்ம பேசிக்காக புரிஞ்சிக்கலாம், ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அரசியல் கலக்காமல் நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, திமுகனுடைய எம்பி கனிமொழி அவர்களே வந்து இதற்கு முன்பு டிசம்பருக்கு டிசம்பர்ன்ற பாருங்க, இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தில் கூட்டும் போது சிறப்பு க ஈர்ப்பு கவன தீர்மானத்தில் இந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து வைத்திருந்தாங்க. இந்தியாவில் பச்சிளம் குழந்தைகள் உணவாக விற்ப விற்க விற்பனை செய்யப்படுகிற நெஸ்லே நிறுவனம் ஒரு கரண்டி மாவில் ரெண்டு புள்ளி ஏழு கிராம் சர்க்கரை இருக்குது. அதே இங்கிலாந்து ஜெர்மனியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த சர்க்கரை வந்து ரொம்ப குறைவாக சேர்த்துருக்குறாங்க. ஸோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, சர்க்கரை அதிகமாக சேர்க்கிறோம் அப்படின்னா அது இளம் வயது தொடர்ந்து அடுத்தடுத்து வளர்கின்ற பருவத்தில் நிறைய நோய்களுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ஸோ அதனால் ஒன்றிய அரசை வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். உலக சுகாதார பரிந்துரைகளுக்கென குழந்தைகளுடைய உணவு தயாரிப்பினுடைய தர நிர்ணயத்தை உறுதி செய்யணுன்றாங்க. அப்போ நெஸ்லே நிறுவனம் யாங் எந்த நாட்டை சேர்ந்தது?
அங்கே சுவிட்சர்லாந்தை சேர்ந்தது. இந்த சுவிட்சர்லாந்து சேர்ந்த நிறுவனம் இந்த மாதிரி நெஸ்லேன்ற ப்ராடக்ட் நம்மளுக்கு ஒரு ப்ராடக்ட், அதாவது ஏசியா நாடுகளுக்கும் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கும் ஒரு தரமில்லாத ஒரு ப்ராடக்ட்டும், அதே ஜெர்மனி அவங்க நாடுங்களுக்கு வெஸ்டர்ன் நாடுகளுக்கெல்லாம் வந்து தரமான ப்ராடக்ட்டும் கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா பேஸ்ட் அப்பான் the rate அப்படின்னு சொல்கிறாங்க. பேஸ்ட் அப்பான் the rate அடிப்படையில் தான் நாங்கள் சர்க்கரை அதிகமாக சேர்த்துவோம், குறைஞ்சி சேர்த்துவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இது ஒரு பார்ட் வச்சுக்கோங்க. அப்போ அவங்க குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கும் அந்த பக்கம் சுவிட்சர்லாந்துக்கும் ஒரு அக்ரிமெண்ட் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒரு அக்ரிமெண்ட்டு, ரெண்டாயிரத்தில் ஒரு அக்ரிமெண்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு அக்ரிமெண்ட்டு, அடுத்தடுத்து மாத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஓஇசிடி மெம்பர் நேஷன் அடிப்படையில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஓஇசி இசிடினா the organisation of economic cooperation and development. இந்த முப்பத்தி ஏழு மொத்தம் நாடுகள் பக்கம் இருக்குது. இந்த முப்பத்தி நாலு நாடுகளும் இணைந்து அந்த வரி விகிதத்தில் பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணுற அடிப்படையில் ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போடுறாங்க. இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்தியா வந்து கொலம்பியா கிட்டேயும் லிதுவேனியா கிட்டேயும் வந்து டிடிஏஏ அடிப்படையில் ஒரு சைன் பண்ணுறாங்க. டிடிஏஏ அடிப்படையில் ஒரு சைன் அப்படின்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்தது. அதாவது டபுள் டேக்ஸ் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த டபுள் டேக்ஸ் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னா இப்போ இறக்குமதிக்கு வரி விதிப்பாங்க, அங்கே போயிட்டு மக்கள்கிட்ட சேரும் போதும் ஒரு வரி, கலெக்ட் பண்ணும்போது வரி வரி விதிப்பாங்க. அந்த இரண்டு வரியை அவாய்ட் பண்ணுறதுனால அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல சுவிட்சர்லாந்து ஓடி வந்து குறிப்பாக அந்த நெஸ்லே ப்ராடக்ட்டுக்கு என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் நெஸ்லே ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக எங்கள் எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு நீங்களும் டிடிஏஏ அடிப்படையில் கொடுக்கணும், அதாவது டிடிஏ அக்ரிமெண்ட்டில் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் கொலம்பியாவுக்கும் லிதுவேனியாவுக்கும் கொடுத்துட்டீங்க, அதே அக்ரிமெண்ட்டில் நீங்கள் கொடுக்கணும். அதாவது ஓஇசிடியில் அக்ரிமெண்ட் நம்ம போட்டிருந்தா கூட இந்த டிடிஏல அக்ரிமெண்ட் போடுற நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அது ஈஸியாக செல்லுபடி ஆகாமல் போயிடும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அக்ரிமெண்ட் படி பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் தான் டேக்ஸ் வரணும், ஆனால் நீங்கள் பத்து பர்சன்ட் பக்கம் டேக்ஸ் போட்டிருக்கீங்க. அதனால் இது வரைக்கும் கலெக்ட் பண்ண டேக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் நீங்கள் கலெக்ட் பண்ண டேக்ஸில் மீதி அஞ்சு பர்சன்ட் அந்த நிறுவனங்களுக்கு, குறிப்பாக நெஸ்லே நிறுவனங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்தியா என்ன பண்ணுறாங்க, அது சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அடிப்படையில் அந்த பத்து பர்சன்ட் டேக்ஸ் வந்து அது முன்பே அக்ரிமெண்ட் போட்டதில் இந்த டிடிஏ அக்ரிமெண்ட் வேறு, அதை இதையும் நீங்கள் இணைத்து பண்ணக்கூடாது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வேணால் இழப்பீடுகள் இருக்கலாம், அதற்கு மேலே வந்து அந்த தரத்தின் அடிப்படையில் கொஞ்சம் இழப்பீடுகள் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி கொஞ்சம் தீர்ப்பு இந்தியாவுக்கு சாதகமாக வந்துடுச்சு. இப்போ அவங்க என்ன வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, இந்த நெஸ்லே ப்ராடக்ட்டுக்கு அடுத்தடுத்து இவங்க கொஞ்சம் நெருக்கடிகள் கொடுத்து ரொம்ப இப்போ மெயின் பேஸ்டு என்ன அப்படின்னா இது வந்து நெஸ்லே ப்ராடக்ட் தான். இந்த நெஸ்லே ப்ராடக்ட்டு இந்த அளவுக்கு அவங்க டஃப்பு கொடுக்குறாங்க, இந்த அளவுக்கு முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. அந்த ஒரு வார்த்தையை இணைக்காமல் அவங்க ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, சுவிட்சர்லாந்து வந்து சுப்ரீம் கோர்ட் நெஸ்லே இந்த ஒரு வார்த்தையை மட்டும் தான் மென்ஷன் பண்ணி நாங்கள் நட்பு நாடுலேருந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் நீக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கொலம்பியாவுக்கும் லிதுவேனியாவுக்கும் கொடுக்குற ஆஃபர் எங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க அஞ்சு பர்சன்ட் டேக்ஸில். So depending upon the product அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. டிபெண்டிங் அப்பான் the product அப்படின்னா அந்த தர நிர்ணயம்னு ஒன்று இருக்குது. தர நிர்ணயம் பேஸ்லேயும் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இன்னொரு ஆஸ்பெக்டையும் நம்ம போயிடலாம். அப்போ அவங்க நாடு எந்த அளவுக்கு அந்த நெஸ்லே ப்ராடக்டை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க இல்லையா? அது ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே நெஸ்லே ப்ராடக்ட் மீது ஒரு குற்றச்சாட்டு பெரிய அளவுக்கு வந்தது. நாடு தழுவிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியது. என்னென்னா, நம்ம நூடுல்ஸ் சாப்பிட்றோம்ல, அந்த நூடுல்ஸில் பெருசாக பயங்கரமாக அடுத்தடுத்த மாநிலங்களை தடை விதிச்சதுக்கப்புறம் ஒட்டுமொத்த ப்ராடக்டையும் பின்னாடி எடுத்துக்கிட்டாங்க. அது மிகப்பெரிய கேன்சரை உருவாக்கக்கூடியதெல்லாம் அதுக்கே ஆக்சுவலாக தண்டனை கொடுத்துருக்கணும். அப்பயே சரி இந்த அக்ரிமெண்ட்லாம் இருக்கிறனால நாங்கள் மறுபடியும் மறு ஆய்வு செஞ்சு வெளியிடுறோம் மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் அதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை கொண்டு வந்து அரசியல் ரீதியாக இது வந்து நட்பு நாடு அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இழந்துட்டு வரோம், இந்தியாவுக்கான செல்வாக்கு வந்து எல்லா நாட்டிலையும் குறைஞ்சிட்டு வருது அப்படின்ற பார்வையில் ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்குற நம்ம வந்து அரசியலை தள்ளி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிளியராக தெரியும் நான் நினைக்கிறேன். இது நான் பர்டிகுலராகவே சொல்லணும்னு நினச்சேன் நான். ஸோ அதனால் நம்ம இப்போ பேசிட்டோம். ரைட், இப்போ மிக முக்கியமான பதிவு. வேறு பதிவில் வேறு விதமான தாக்கம், வேறு இடத்துல நம்ம செல்வாக்கு குறையுதா அப்படின்னா அது நம்ம தைரியமாக விமர்சனம் பண்ணலாம், கரெக்டு. ஆனால் இந்த விமர்சனத்தில் வில்நோ உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்ற ஒரு அடிப்படையில் நம்ம சொல்கிறேன் நான். அடுத்து வந்து உய்கூர் ஃபைட்டர்ஸ். இந்த உய்கூர் ஃபைட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது துர்கிஸ்தான் சார் தர்கிஸ்தான் இஸ்லாமிக் பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஒரு குரூப், உய்குர் முஜாஹிதீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் ஹெச்டிஎஸோட இணைந்து குறிப்பாக பஷர் அல் அசாத்துக்கு எதிராக அந்த போராட்டத்தில் அந்த கலவரத்தை கலவரம்ன்றதை விட அந்த படைகள் அடுத்தடுத்து முன்னேறினாங்கல்ல, பெரிய பங்கு வகிச்சாங்க. அந்த லட்டாக்கியான்ற பகுதியிலையும் அடுத்து இடிலிப்புக்கு இந்த பக்கம் வரும்போதும் பெரிய பங்கு வகிச்சாங்க. ஒரு வீடியோ பதிவு கூட வெளியிட்டாங்க. பஷர் அல் அசாத் அவர்கள் கிளம்பி ஓடினதுக்கப்புறம் எட்டாம் தேதிக்கு மேலே ஒரு வீடியோ பதிவும் வெளியிட்டாங்க. இந்த வெற்றிக்கு அப்புறம் நாங்கள் நேராக எங்கே போகிறோன்னா சீனா கிட்ட போகிறோம். சீனா கிட்ட போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய உய்குர் மக்களுக்கான விடுதலையை கொடுக்க போகிறோம். இதுதான் எங்கள் நோக்கம், அதற்காக தான் நாங்கள் இதை உருவ உருவாக்கினோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு வந்து Turkey வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னா நிச்சயம் வந்து Turkey சப்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. காரணம் என்னவென்றால் நம்ம இரண்டு ஆங்கிள் அனலைஸ் பண்ணிடலாம். மொதல் ஆங்கிள், இன்று எர்டோகன் அவர்கள் மக்கள் மத்தியில் பேசும்போது ஓட்டமன் பேரரசனுடைய வேர்ல்டு வார் ஒன்றில் நம்மளுக்கு இருந்த செல்வாக்கு என்ன இருந்ததோ அதே அளவுக்கான செல்வாக்கை நம்ம நாட்டோட வரைபடத்தை ஃபுல்லாக பெருசு பண்ணிட்டோம். சிரியா வரைக்கும் நம்ம நாட்டை வந்து பெருசு பண்ணிட்டோம். நான் காலைல கூட சொல்லியிருந்தேன் ஆர்கே சேனலில், அலிப்போவும் நம்மளுக்கு தான், டமாஸ்கஸும் நம்மளுக்கு தான், ஹோம்ஸும் நம்மளுக்கு தான், ஒட்டுமொத்த சிரியாவும் நம்மளுக்கு தான், ஒட்டமனுடைய கனவு இந்த இடத்துல வந்து பழித்திருக்கின்ற மாதிரிலாம் பெரியசா பயங்கரமாக பெல்ட்டை போட்டு சொல்லியிருக்கிறார். அப்போ இதில் துருக்கியினுடைய கனவு இந்த சிரியாவை தன்னுடன் இணைப்பதற்கு இதுக்கப்புறம் சிரியா தன்னுடைய கைப்பாவையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. சரி, சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கலாமா? சம்பவம் நம்பர் இரண்டு, நம்ம அந்த சம்பவத்தை ரெண்டை பிரிச்சிடலாம். அங்கே அமெரிக்கானுடைய ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் துருக்கி அதிபர் எர்டோகன் இன்னைக்கு சந்திச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் நேராக போயிட்டு சிரியா சிரியான்ற பாருங்க, ஈராக்லையும் போய் சந்திச்சிட்டார். அது சுடானி அவர்களையும் வந்து பார்த்துட்டாங்க. இப்போ அந்த சந்திப்பில் மொதல் விஷயம் குர்திஸ் இன மக்களுக்காக லைட்டாக பேசியிருப்பாங்க ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அடுத்த இவங்களோட எக்ஸிக்யூஷன், அதாவது எக்ஸிக்யூஷன் அப்படின்னா இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, அங்கே நேராக தர்கிஸ்தான் வழியாக சீனாவுக்கு ஏதாவது ஒரு வேட்டு வைக்கணும். சீனானுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டடை மீதி என்னென்ன பண்ண முடியுமோ அதற்கான வழிமுறைகளை துருக்கியின் உதவியோடு இந்த உய்குர் முஜாஹிதீனை வைத்து வேலைகளை நடத்துவதற்கான திட்டங்களையும் மறைமுகமாக தீட்டியிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது அந்த இடத்துல. ஏன்னா இந்த ஒரு சிரியானுடைய ஆதிக்கத்தை நம்ம ஒற்றை வரியில கடந்து செல்லிட முடியாது. இந்த லட்டாக்கியா பகுதியிலும் டார்டஸ் அப்படின்ற இரண்டு பகுதியிலும் ரஷ்யானுடைய விமான தளங்கள் இருக்கிறது, ஓடு தளங்கள் இருந்தது, இராணுவ தளங்கள் இருந்தது, துறைமுகங்கள் இருந்தது. இதை வந்து நிறுவுவதற்கு ரஷ்யா பன்னெண்டு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. எத்தனை வருஷம்? பன்னெண்டு வருஷம். மிகப்பெரிய பொருட்செலவு, ஐயோ நிறைய செலவு பண்ணிட்டாங்க. இப்போ திடீர்னு பன்னெண்டு நாள் அந்த ஒட்டுமொத்த ஏரியாவும் காலி பண்ணி போகணும் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு வரியில் சொல்லிட்டு போகலாம். ஆனால் இது ரஷ்யாவுக்கு பெரிய லாஸ். ரஷ்யாவுடைய கனவு திட்டம் எதற்காக இங்கே சிரியாவுக்குள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னாங்கன்னா, இவங்க இந்த வரைபடத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கம் போர்ட் ஆஃப் டார்டஸ் இருக்குது சிரியாவில். அப்படியே ஈஸியாக மத்திய தரைக்கடல் பகுதியில் இந்த பக்கம் வந்தாங்கன்னா போர்ட் ஆஃப் டப்ரக் இருக்குது இந்த பக்கம். இதுவும் ரஷ்யா அங்கே வந்து நிறுவிட்டாங்க லிபியாவில். இப்போ ஈஸியாக லிபியாவுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அடுத்து உங்களுக்கு வரைபடத்தை காட்டுறேன். லிபியா வழியாக நைஜர், பர்கினோ ஃபாசோ, டோங்கோ, சாட், இது எல்லாமே சாட் எல்லாமே இப்போ சமீபத்தில் ரஷ்யா போடப்பட்ட ஒப்பந்தங்கள். அடுத்தடுத்து ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க, உறவுகளை வலுப்படுத்தியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் நாடுகளோட செல்வாக்கை காலி பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ரஷ்யா ரஷ்யான்ற பிரான்ஸ் வெளியேற வச்சுட்டாங்க, அமெரிக்காவும் ஒதுங்க வச்சுட்டாங்க, ஜெர்மனியை வெளியேற வச்சுட்டாங்க. அடுத்தடுத்து குரூப் எல்லாமே காலி பண்ண வச்சுட்டாங்க இந்த இடத்துல. அது குறிப்பாக அந்த சிவப்பு கலர் எல்லாமே வந்து வேகனார் இந்த இடத்துல டிப்ளாய்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. மீதி அடுத்தடுத்த படைகள் இருக்குது, நம்ம அவ்வளோ டெப்த்தாக போக வேண்டாம். நம்ம இப்போ என்ன பெரிய இஷ்யூ அப்படின்னா, இப்போ அந்த டார்டர்ஸ்ன்ற படை அந்த இடத்துல இருக்கு இல்லையா, அதை எடுத்தாங்கன்னா ரஷ்யாவுடைய காரிடரே க்ளோஸ்டு அந்த இடத்துல. அப்போ ஆப்பிரிக்கா நாட்டில் ரஷ்யாவால் தனது செல்வாக்கை குறைக்கவே, தனது செல்வாக்கை அதிகம் பண்ண முடியாது. இவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணுன்னா விமானத்தின் மூலமாக கொண்டு வந்து கொடுக்க முடியுங்க. அதுக்கு ஒரு ரிஸ்க்கு. சரி, சுற்றியும் நம்ம அவங்களால கொண்டு வரணும்னா மத்திய தரைக்கடல் முழுமையும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஆஃப்ரி ஆப்பிரிக்கன் இருப்பாங்க, ஐரோப்பாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து விட மாட்டாங்க அப்படி சுற்றிட்டு வர்றதுக்கு. அது இல்லாமல் கருங்கடலில் ரொம்ப நாளாகவே வந்து மறைமுகமான ஒரு யுத்தம் நடந்து கொண்டு, வெளிப்படையில் கை குலுக்கி சிரிச்சுக்கிட்டா கூட எர்டோகன் அவர்களுக்கும் ரஷ்யா அதிபர் புடின் அவர்களுக்கும் மறைமுக ஒரு யுத்தம், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா எங்கள் ஏரியாவில். இப்போ அந்த இடத்துல ரஷ்யாவை டவுன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இவர் வந்துடுவார். ஸோ இந்த இடத்துல என்னதான் அமெரிக்கா பின்புலமாக இல்லை, இந்த பக்கம் இஸ்ரேல் பின்புலமாக இல்லை அப்படின்னா கூட தெரிந்தோ தெரியாமலோ ரஷ்யாவுடைய செல்வாக்கை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி சாதிச்சிட்டாங்க. யார்? வெஸ்டர்ன் நாடுகள் முழு செல்வாக்கையும் வந்து சாதிச்சிட்டாங்க. உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் பாருங்க. இன்று பெரும்பாலான அங்கே இருக்கக்கூடிய அவங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மீதி எல்லாமே வந்து காமேனியம் ஏர்பேஸில் இருந்து நேராக அவங்க மாஸ்கோவுக்கு தான் கொண்டு போனாங்க. லிபியாவில் கொண்டு போயிட்டு இறக்கல. ஏன்னா லிபியாவிலையும் எந்த நேரத்திலும் நம்மளுக்கு இடைஞ்சல்கள் வரலாம் அப்படின்னு இன்னைக்கு ரஷ்யா உள்ளுக்குள்ளே ஒரு கணக்கு போட்டாங்க. அதனால் கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. இதில் இன்னொரு மேஜர் விஷயம் என்ன அப்படின்னா, ஜுலானி அவர்கள் இன்று நான் ஈரானை எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்க மாட்டேன், கனவுல கூட ஏற்றுக்க மாட்டேன், ஆனால் ரஷ்யாவுடைய நட்பை வந்து நான் ரீகன்சிடர் பண்ணுறேன், பேச்சுவார்த்தை நடத்தினாலும் நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி தனது அறிவிப்பை அடுத்தடுத்து சொல்கிறார். அந்த அறிவிப்பு கூட ரஷ்யா இன்னும் முழுமையாக பேச்சுவார்த்தை நடத்துனதுக்கப்புறம் கொண்டு வரலான்ற அடிப்படையில் அவங்க அனுப்பிட்டாங்க. இப்போ அமெரிக்கா வந்து இரண்டே ரெண்டு கோரிக்கை தான் வைப்பாங்க. இந்த குர்திஸ் ரீஜன் மீது தாக்கல் நடத்தாதீங்க, ரஷ்யாவை மறுபடியும் உள்ளே கொண்டு வராதீங்க, மூணாவது சீனாவுக்கு ட்ரபிள் கொடுங்க. இதை மூணும் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான முழு உத்த ஆதரவை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இன்னும் என்ன வேணும் கேளு, அண்ணங்கிட்ட கேளு. அப்படி இல்லையா அடுத்து அங்கே எர்டோகன் அவர்களுக்கு செக் வச்சுடுவாங்க. அதுக்கான உள் வேலைகளும் லைட்டாக நடந்துட்டு இருக்கு. நான் நாளையோ நாளை மறுநாள் அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் சொல்கிறேன் நான். இல்லைன்னா எர்டோகன் அவர்களுக்கு என்ன செக் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா எர்டோகன் அவர்கள் அதிபராக வந்ததே வந்து அவர் பேர் ஆஃபனண்டில் போட்டிட்டு பேர் வந்து கிளச் ட்ரா என்ன கிளிச் டிராகுலுன்னு நினைக்கிறேன் அவர் பேர். எஸ், கிளிச் டிராகுலுன்னு தான் நினைக்கிறேன். அவருக்கும் இவருக்கும் அதிபராக போட்டியிடும் போது முதல் ரவுண்டில் ரெண்டு பேரும் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் வித்தியாசங்க. செகண்ட் ரவுண்டில் என்ன பண்ணிட்டாரு, மக்களுக்கு அது இது அறிவிப்பெல்லாம் கொடுத்து ரெண்டு பேரும் எவ்வளோ வித்தியாசத்தில் நம்ம ஜெயிச்சாங்க, just one point two six percentage அடிப்படையில் தான் எர்டோகன் அவர்கள் ஜெயிச்சிருக்கிறார். இப்போ கூட மக்கள் மத்தியில் இப்போ எலெக்ஷன் எப்போ நடந்தாலுமே அங்கே ம மக்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக முழுமையாக இருக்கிறான்ற வெறுப்பின் அடையாளத்தில் என்னைக்குனாலும் காணாமல் போயிடுவார். எப்போனாலும் உள்நாட்டு கலவரங்கள் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் அங்கே தென்படுகிறது. அப்படி இருக்கும்போது அதை வந்து அமெரிக்கா சாதகமாக பயன்படுத்திக்க அதுவுமே தெரியும். ஸோ அதனால் எங்கேயாவது இப்போதைய நிலைமைக்கு ஒன்று காலி பண்ணிட்டாங்க. அடுத்தது இந்த சிரியாவை மையப்படுத்தி சீனாவை நெருங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. இருந்தாலும் அமெரிக்கான ட்ரபிள் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்களான்னா கொடுக்குறாங்க. இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தில் இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸ் இது பதினாலாம் தேதி மூணு மணி வரைக்கும் நான் சொல்கிறேன் நான். மஞ்சள் கலர் வந்து குர்திசேன மக்கள், இந்த பக்கம் பச்சை கலர் வந்து துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ். மேலே ஜாரப்ளஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் இந்த துருக்கி மிலிட்டனுடைய கான்வாய் நேராக உள்ளே போக ட்ரை பண்ணுறாங்க. அது இல்லாமல் மேலே அதுக்கு மேலே இன்னொரு இடத்துலையும் பாருங்கள், அந்த அயன் ஹல் ஹரா பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் பெரிய அளவுக்கு ப்ரோட்டஸ்ட் நடக்குது, போராட்டங்கள் நடக்குது. எஸ்டிஎஃப்க்கு சப்போர்ட்டாக, அதாவது டெம குர்திசேன மக்களுக்கு சப்போர்ட்டாக துருக்கி பேக்கட் ஃபோர்ஸ் உள்ளே வரக்கூடாதுன்னு பெரிய போராட்டம் அந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. ஒன்று இரண்டுன்னு இருக்குல்ல அந்த இடத்துல. அப்படியே கீழே வந்து மூணுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பாலம் இருக்கிறது. இந்த பாலம் வழியாக டீமிலிட்டரைசேஷன் ஜோன் அலோ பண்ணால் கூட இந்த இடத்துல இன்னொரு படைகள் நேராக உள்ளே வராங்க. எஸ்என்ஏ சிரியானுடைய நேஷனல் ஆர்மி, அதாவது துருக்கியினுடைய ஆர்மி, இவங்களோட துணையோ ஹெச்டிஎஸோட துணையோட மறுபடியும் அவங்களும் உள்ளே போகிறாங்க. மொத்தம் மூணு நாலு இடங்களை டார்கெட் வைக்கிறாங்க குர்திஸ் மீது. இந்த டார்கெட்டுக்கு அமெரிக்கா ஒரு எச்சரிக்கையும் மற்ற ஃபியூச்சர் பிளானையும் கொடுத்துருந்தா கூட துருக்கி மறைமுகமாக குர்தீஸை ஒழிப்பதற்கான திட்டங்களை தீட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் அமெரிக்கா நட நகருகின்ற நிகழ்வை வைத்து தான் இவங்களோட ஜியோ பாலிட்டிக்ஸ் வெற்றி பெறுதா, அடுத்து சீனாவுக்கு டார்கெட் வந்து எய்ம் வைக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இது ஒரு முக்கோண காதல் கதையில் எங்கனாலும் எங்கனாலும் அந்த காதல் வந்து மாறலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மிக முக்கியமான பதிவு என்ன, நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம், ரஷ்யா உக்ரைன் கிட்ட போயிடலாம். குறிப்பாக இன்று ஒரு ஆயில் ஃபீல்டு, ஹோரியல் அப்படின்ற ஒரு ஆயில் ஃபீல்டு மீது உக்ரைன் நடத்திய தாக்குதலில் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிற பதிவு. ஸ்டீல் ஹோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டீல் ஹோர்ஸ்ன்ற பகுதியில் ரொம்ப தொலைவு உள்ளே போயிட்டு பெனிட்ரேட் பண்ணி தாக்கல் நடத்தியிருக்காங்க. தொடர்ந்து ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்துறதுல ரஷ்யா விரும்பலை. ஏன்னா நேற்று அவங்க நடத்திய தாக்குதலில் இது பதிலடின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நேற்று உக்ரைன் பெரிய அளவுக்கு நிலை குலைந்திருந்ததில் இந்த பதிலடின்னு சொல்லலாம். ஒரு அதாவது ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, இங்கே பாருங்கள், ஐரோப்பா நாடுகள் மட்டும் ஒரு அமைதிக்கான படைக்குழுவை உருவாக்கி அங்கே போய் நிறுத்திக்கோங்க, நீங்கள் என்னன்னாலும் அனுப்பிக்கோங்க, ஆனால் நேட்டோவை நீங்கள் சம்மந்தப்படுத்தாதீங்க அப்படின்னு நேற்று தான் சொன்னார். ஆனால் அமைதி ஏற்படுத்துறது சால சிறந்ததுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இப்போ இன்றைக்கி என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, ஃபைனலாக நேட்டோ நாடுகள், அப்புறம் ஜெர்மனுடைய ஓல் ஷால்ஸு, மேக்ரன் அவர்கள், போலனுடைய பிர பிரசிடென்ட் டூசா அவர்கள், யூரோப்பினுடைய கவுன்சிலர், அப்புறம் உர்சலா வாண்டர்லியான்லாம் ஒன்றா சேர்ந்து சரி ஓகே, அந்த உக்ரைனுடைய எல்லை பகுதி, இந்த பக்கம் ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் நம்ம படைகளை எல்லாம் ஒன்றா சேர்ந்து அமைதிக்கான குழுவாக நம்ம நிறுத்திடலான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் அதற்கு ட்ரம்ப் அவர்கள் விருப்பம் தெரிவிக்கல. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆனால் அட்லீஸ்ட் இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்கிறாங்க. பட் அந்த படைகளை எந்த ஏரியாவில் போய் நிறுத்துவாங்க? பிடிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அந்த பக்கம் போய் நிறுத்துறாங்களா, இல்லை இந்த பக்கம் போய் நிறுத்துறாங்களா? அதெல்லாம் ரஷ்யாவோட பகுதிகளும் கொஞ்சம் இழந்து நிற்கிறாங்க ரஷ்யாவும் இந்த குர்க்ஸ் ரீஜியனில், இல்லை அந்த இடத்துல போய் நிறுத்த போகிறாங்களா? அதுதான் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த கிறிஸ்மஸுக்கு கொஞ்சம் கேப் விடுங்க, கொஞ்சம் அமைதி ஒப்பந்தத்தில் லாஸ்ட் டைம் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு கொஞ்சம் கேப் விடலான்னு சொல்லிட்டு ரஷ்யா கேட்டிருந்தாங்க. அதுக்கு உக்ரைன் மறுத்துட்டாங்க. ஆஹா முடியாது, நாங்கள் இந்த சான்ஸை பயன்படுத்தணும், ஏன்னா நாங்கள் ட்ரம்ப் வரதுக்குள்ள நாங்கள் கொஞ்சம் அடிக்கணும் உங்களை, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் ஏற்படுத்திருங்கன்னு முடியாது, நகி நகி ஹே ஷூட்டு ஹே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்படியே நம்ம இஸ்ரேல்கிட்ட வந்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் இன்னைக்கு அவங்க பதில் தரப்பில், அதாவது இரண்டு தரப்பு நடந்த சண்டையில் ஹமாஸ்க்கும் இவங்களுக்கும் இஸ்ரேல் நிறைய வீரர்கள் இன்னைக்கு இழந்திருக்காங்க. ஒரு குரூப்பாக இருக்கும்போது திடீர்னு ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஃபயர் பண்ணிட்டாங்க. ஃபயர் பண்ணதில் நிச்சயம் ஏழு எட்டு வீரர்கள் மேலே இறந்த மாதிரி தெரியுது. நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சதாக தெரியுது. அதனால தான் இன்று எப்பவுமே இல்லாத காசாவில் பாருங்கள், தாக்குதல் கண்மூடித்தனமான தாக்குதல். இன்று ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பேர் பக்கம் இறந்து போனது தெரியுது. டெய்லியும் இந்த காசாவில் மட்டும் முப்பதுலேருந்து நாற்பது பேர் வந்து இறந்துட்டே இருக்காங்க. தாக்குதலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல் வந்து கொஞ்சம் கூட விட்டே கொடுக்கல, கொஞ்சம் மனசு இலகியே வரல, தாக்குதலை நடத்திட்டே இருக்காங்கன்ற தெள்ள தெளிவாக தெரியுது. அதில் மூணு இடத்துல ஃபைட் நடந்துட்டு தான் இருக்குது. அது தெளிவாக நான் உங்ககிட்ட காட்டியிருக்கேன் நான். அது குறிப்பாக இஸ்ரேல் படைகள் ஒன்றாக்கிற இடத்துல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க ஒன்று. இரண்டாவது என்னென்னா, அது ஒர்க்கிங் ஏரியான்னு சொல்லுவாங்க. என்னென்னா பாலஸ்தீனத்துலேயும் பாருங்கள், ஒரு மூணு நாலு இடத்துல வந்து கன் ஷூட்டு. அந்த டபானான்ற பகு டிபானான்ற ஒரு பகுதியில் இன்று ஒரு ட்ரோன் தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. அந்த ட்ரோன் தாக்குதலில் ஹெஸ்புல்லாவை சேர்ந்த நபர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது இவங்க பொதுமக்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மூன்று வினோத செய்திகள். மொதல் வினோத செய்தி என்ன அப்படின்னா, தென்கொரியாவில் அவங்களுடைய இப்போ பிரசன்ட் அதிபர் யான் ஷோ கியூல் இருக்கிறார் இல்லையா, இந்த யூன் ஷோ கியூலுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. அரசமைப்பு சட்டத்தை மீறிட்டாரு அப்படின்ற ஒரு இதில் இரநூறு ஓட்டு தேவை மொத்தமாக. ஆனால் இரநூத்தி நாலு பேர் எஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்குன்னா, கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டில் மொத்தம் ஒன்பது ஜட்ஜஸ் இருக்காங்க. ஒன்பது ஜட்ஜஸில் ஆறு பேர் வந்து ஒரே மாதிரியான தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா இவர் வந்து சிறை செல்வார். ஆனால் அது ஆல்ரெடி மூணு ஜட்ஜஸ் இல்லை, இப்போ இருக்கிறது ப்ரெசன்ட் ஆறு பேர் தான். இப்போ ஆறு பேருமே ஒரே மாதிரியான தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, இல்லை அஞ்சு பேர் கொடுத்தா கூட ஒரு சிறை செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இவருக்கு எதிரான நடவடிக்கை வந்து இம்பீச்மெண்ட்டு கொண்டு வந்ததே பெரிய சக்ஸஸ் தான் எதிர்கட்சிகளுக்கு. அதனால் எதிர்கட்சிகள்லாம் வந்து பட்டாசு வெற்றி கொண்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. இது சீனாவுடைய வெற்றின்னு கொண்டாடப்படுகிறது. ஏன் சீனாவோட வெற்றி அப்படின்னா, எதிர்கட்சிகள் பெரும்பாலும் சீனாவோட நட்புறவை பாராட்ட வேண்டும், வடகொரியாவோட நட்புறவை பாராட்ட வேண்டும், அமெரிக்கா உள்ளே கொண்டு வந்து சண்டையை கிளப்பிட வேண்டாம். அமைதியாக இருந்த தென்கொரியாவை ஒரு பிரச்சனையாக்குனதே பைடன் நிர்வாகமும் இப்போ இருக்கக்கூடிய யான் ஷூக்கியோலும் தான். அதனால் இவங்கெல்லாம் அகற்றப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது அமெரிக்காவுக்கு செக்கு. ஒருவேளை வழக்கம் போல் இது ஸ்டிக்கர் ஓட்டணும் அப்படின்னா, அதாவது அவங்க அமெரிக்கா தரப்பில் ஸ்டிக்கர் ஓட்டணும் அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ட்ரம்ப்போட எஃபெக்ட் அப்படின்னு கூட அவங்க ஸ்டிக்கர் ஓட்டினாலும் ஓட்டுவாங்க. ஆக்சுவலாக ட்ரம்ப்போட எஃபெக்ட்லாம் இல்லை, அது ஆக்சுவல் எல்லா நாட்டிலையுமே நடக்கிற நிகழ்வுகள். அந்த ட்ரம்ப்போட எஃபெக்ட் அப்படின்னா ரொமானியாவை சொல்லலாம். ஏன்னா ரொமானியாவில் இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஜாகரூஸ் அவர்கள் அடுத்தடுத்து மறுபடியும் நேற்று கூட ஒரு சர்வே எடுத்தாங்க, ஜெயிச்சிருவான்ற மாதிரி சொன்னதுனால ரொமானியா நாட்டில் அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை அடுத்தடுத்து கைது பண்ணுறாங்க. இது என்ன மாதிரியான ஜனநாயகம்? இது ஜனநாயகத்தை வரவேற்கின்ற ஒரு நாடுகள் அதிபர் தேர்தலை நடத்தலை, அதிபர் தேர்தலை கடைசி நேரத்தில் ரத்து, அந்த அதிபர் தேர்தலுக்கு ஆதரவு கொடுக்கின்ற நபர்கள்லாம் தேடி தேடி நீங்கள் கைது பண்ணுறீங்க அப்படின்னா சர்வதிகாரத்தின் உச்சம். நீங்கள் யார்? ஐரோப்பா. ஐரோப்பா இதுக்கப்புறம் ஜனநாயகம் மலரலன்னு சொல்லிட்டு அங்கே நான் தடை விதிக்கிறேன், இங்கே தடை விதிக்கிறேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிச்சிடுவோம் உங்கள் கதைன்ற மாதிரி. அடுத்த பதிவுக்கு போகலாம். எவ்வளோ ஒரு பொய், எவ்வளோ ஒரு பித்தலாட்டம் பண்ணுறாங்க. அடுத்து ஜார்ஜியா. ஜார்ஜியா என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஒரு படி மேலே போயிட்டு பிரசிடென்ட் எலெக்ஷன் வழக்கம் போல் நாங்கள் வச்சோம்பா. அந்த பிரசிடென்ட் எலெக்ஷனில் அந்த கெவல்சிவி அவர்கள், மிக்கலி கெவல்சிவி அவர்கள் எங்கள் வேட்பாளராக ஜெயிச்சிட்டாருன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக எலக்டோரல் பிரசன்ட் சொல்லுவாங்க. இரநூத்தி இருபத்தஞ்சு எலக்டோரல் பர்சன்டில் இரநூத்தி இருபத்தி நாலு பேர் வந்து கெவல்சிவி அவர்கள் வந்து வந்துட்டார் அப்படின்னு அவங்க ப்ரோ ரஷ்யன்ஸ் ப்ரோ ரஷ்யன்ஸ் அதிபராக வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்போ குறிப்பாக ஜார்ஜியாவில் கோபா கிட்ஸ் அவர்கள் பிரதமராகவும், இவர் பேர் வாயிலே வரமாட்டேங்குதுங்க, கெவல்சிவி அவர்கள் வந்து அதிபராக வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. இது தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன மாதிரியான பொருளாதார தடைகள் வரப்போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.